வணக்கம் சுவாமி. சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். நேற்று வந்துட்டு எங்கள் அம்மா எனக்கு மல்லிகைப்பூ கொடுத்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, இது வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் தலையில் வச்சுட்டேன், இது நல்லா இருக்கு, நீயும் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஒருத்தவங்க தலையில் வச்ச பூ இன்னொருத்தவங்க வைக்கக்கூடாது இல்லைம்மா, அதனால நீங்களே கொஞ்ச நேரம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கு எங்கள் அம்மா ரொம்ப என்னை கோவப்பட்டு என்னை திட்டிட்டாங்க. இப்போ நான் வேறவா, நான் வச்ச பூ நீ வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப திட்டிட்டாங்க. இதுக்கு நீங்களே ஒரு விளக்கம் சொல்லுங்கள் சாமி. நான் செஞ்சது தப்பா? ஒருத்தவங்க வச்ச பூ இன்னொருத்தவங்க வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க, அது கரெக்டு தானே? இதுக்கு முறையான விளக்கம் நீங்களே சொன்னீங்கன்னா நான் அதை எங்கள் அம்மா கிட்ட போட்டு காட்டுவேன். எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பேசிட்டாங்க. இதுக்கு நீங்களே விளக்கம் சொல்லுங்க. ஒருத்தர் வச்ச பூ நல்லா இருக்குங்கிறதுக்காக இன்னொருத்தவங்க வைக்கலாமா? இதுக்கு விளக்கம் சொல்லுங்க சாமி.
அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இந்த கேள்வியை ஒரு சகோதரி இன்று வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. அந்த சகோதரியினுடைய கூற்று சரிதான். எந்த ஒரு சூழலிலும் ஒருத்தர் சூடிய பூவை இன்னொருத்தர் சூடுவது அவ்வளவு சரியான விஷயம் அல்ல. அது யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் தலையில் ஒரு பூ வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அந்த பூ அவர்களுக்கு சொந்தமானது. அதை எடுத்து இன்னொருத்தர் தலையில் வைக்கிறதுங்கிறது அவ்வளவு சரியான விஷயம் அல்ல. இதனால் தோஷங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு, கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. எனவே அந்த சகோதரி அவங்க தாய் வைத்து கொடுத்த பூவை மறுத்தது சரியானது தான். அவ்வாறு வைக்கக்கூடாது. அதுக்காக அந்த தாய் கெட்டவங்க அப்படின்னு நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க தலையில் சூடிட்டாங்கன்னா அந்த பூவை இன்னொருத்தர் சூடக்கூடாது. அது எந்த ஒரு சூழல்லையும் சரி, அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த விளக்கத்தை தருவதற்கான ஆடியோ பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.